தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய அமைச்சருடைய உதவியாளர் வீட்டில் வெறும் 25 கோடி ரூபாய் மட்டுமே அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது.
பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தராவதற்கு RSS உறுப்பினராக இருந்தா போதும் அப்படின்னு ராகுல் காந்தி பேசிய பேச்சுக்கு எதிராக 181 கல்வியாளர்கள் கண்டன கடிதம்.
யூடியூபர் பத்திரிகையாளர் என்று சொல்லப்படுகின்ற சவுக்கு சங்கர் கைது. என்னப்பா இது பழைய நியூஸ் அப்படின்றீங்களா? ஆமா, அவர் சென்ற வாகனம் ஆக்சிடென்ட், அதுபோக கஞ்சா வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு கூடுதல் தகவல்.
நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவருடைய மரணம் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டின் மிகப்பெரிய உச்சம் அப்படின்னு பேசி குற்றம் சாட்டியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
தடை செய்யப்பட்ட ராட்வீலர் வகை நாயை லைசன்ஸே வாங்காம வீட்டில் வளர்த்து அதன் மூலமா பூங்காவில் விளையாடி கொண்டிருந்த 5 வயது சிறுமி கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். அந்த சிறுமி இப்போ உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரும் நிலையில இது குறித்து சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் விளக்கம் அளிச்சிருக்கார்.
தமிழ்நாடு காவல்துறைக்கு சொந்தமான குற்றவியல் புலனாய்வு இணையதளம் முழுமையாக ஹேக் செய்யப்பட்டு 54,000 காவலர்களுடைய தகவல்கள், 9 லட்சம் FIR தகவல்கள்னு பல தகவல்கள் திருடப்பட்டிருக்கு. மூடி மறைத்த காவல்துறை அதிர்ச்சியில் உறையும் மக்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைட்.
சைட்லைட்ஸ்.
ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய அமைச்சர் ஆலம்கீர் ஆலம், அவருடைய உதவியாளர் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா ஜஹாங்கீர் ஆலம், தனிச்செயலாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா லால்.
சஞ்சய் லால்.
இப்போ என்னன்னா 3 பேர் தான். இது என்ன அப்படின்னா சஞ்சய் லால் வீட்டில் ரெய்டு நடத்துறாங்க. 25 கோடி ரூபாய் ஹார்ட் கேஷ் பீரோல இருந்து அப்படியே டபக்கு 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 டபக்குன்னு எடுத்து போடுறாங்க. அதை அப்படியே ட்விட்டர்ல எடுத்து வீடியோவா போட்டுறாங்க. ஐயோ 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 அப்படின்னு அடிச்சுக்கிற மாதிரி இருக்குது.
25 கோடி தானே ஒரு அமைச்சருடைய உதவியாளர் வீட்டில் இவ்வளவு கூட இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ஆமா, தோராயமா தான் சொல்லியிருக்காங்க. எண்ணப்படலை, மிஷின்லாம் வந்து அதை எண்ணுறாங்க. எண்ணுனதுக்கு அப்புறம் தான் அதிகாரப்பூர்வமான தகவல் கிடைக்கும். இதுல என்னன்னா அவரை அந்த லால் கிட்ட கேட்கறாங்க, இது என்ன உங்க வீட்டுல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
லால் சாப், லால் சாப், இந்த பணம் எங்கே இருந்து வந்து சாப்?
லால் சாப் லால் சாப் கியா சாப் ஏ இத்னா அமௌண்ட் இதர் ஆகையா ஏ கியா ஹுவா அரே அப்படின்ற மாதிரி பாணி ஆகையா அரே ஓ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு ஹிந்தி தெரியும். ஹிந்தி தப்பு தப்பா பேசுறவங்க திட்டுவாங்க.
ஐயோ எனக்கு தெரியாது சார், மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கும்போது ஐயோ மே பாத்தர் நகிகே அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இது ஜஹாங்கீர் ஆலம் சாப்கே மந்திர்கே ஆகையாகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்ல. கோயில் இருந்து வந்ததுன்ற மாதிரி சொல்லிட்டாப்ல.
முக்கியமா முடியல, ஹிந்தினால நீங்க பேசக்கூடாது, உங்களுக்கு தடை விதிக்கிறேன்.
ஆமா, அதாவது என்னன்னா ஜஹாங்கீர் ஆலமுடைய பணத்தை லால், அந்த லால் வீட்டில் சஞ்சய் லால் வீட்டில் வச்சிருந்ததாகவும், இந்த ஜஹாங்கீர் ஆலம் யாருன்னா ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரினுடைய உதவியாளர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
சஞ்சய் லால். ஆமா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அதனுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, இப்ப என்னன்னா முன்னாடி வந்துட்டு தான் கைது செய்யப்பட்டார் அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கையினால. அப்போது முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டாரு.
ம் ஹேமந்த் சோரன் கைது.
அதன் பிறகுதான் சம்பாய் சோரன் முதலமைச்சராக இருக்காரு.
இப்போ சம்பாய் சோரன் இருக்கு. ஆமாம்.
அங்க ஆட்சி நடந்துட்டு வருது. அங்க ஒரு இன்ஃபர்மேஷன் காரணமா அமலாக்கத்துறை அப்படின்றவங்க போய் ரைட் பண்றாங்க. அதனுடைய தொடர்ச்சி அதுல இருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில பரவலா தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை அமலாக்கத்துறை வைக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் அங்கு நடைபெற்றிருக்கிறது. இப்போ ரீசெண்டா நடக்க போகுது, அடுத்த கட்ட தேர்தல் ஜார்க்கண்ட்ல நடக்க போகுது. அந்த நேரத்துல இந்த மாதிரியான தகவல்கள், இந்த மாதிரியான பணம் கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது ஒரு பேசுபொருள் ஆகியிருக்கு.
சரி, ரைட்டு. இதுக்கப்புறம் என்ன ஊழல் வழக்கு போட போகிறாங்க, அது பிஎம்எல்ஏக்குள்ளே வருதா இல்லைன்னா எஃப்எம்டிஏக்குள்ளே வருதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள்லாம் வரும். எப்படி நம்ம பொறுத்திருந்து பார்க்க தான் போகிறோம். சரி பார்ப்போம், இதுக்குள்ளே யார் யார் மாட்ட போகிறா, சம்பாய் சோரனுக்கு அடுத்ததாக தொடர்பு இருக்கான்னு தெரிய வரும். ஸோ பொறுமையாக தான் பார்க்கணும்.
இதுல என்னன்னா நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா நல்ல ஆதாரப்பூர்வ தகவல் கிடைச்ச உடனே போயிருக்காங்க, தொக்கா மாட்டிருக்கு. அடுத்த நடவடிக்கை தான், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
25 கோடி பேர் காங்கிரசினுடைய தலைவர், அதாவது முன்னாள் தலைவர், இப்போ காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவர், அவர் தான் ராகுல் காந்தி. அவர் வந்து ஒரு இடத்துல பேசும்போது, ஆமாம் ஆமாம், சட்ட இடம் கொடுத்தா 5 தொகுதி,
2 தொகுதிகளில் போட்டியிடக்கூடியவர். இல்ல, பெருமைகள்னு வரும்போது எல்லா பெருமைகளையும் சொல்லணும்ல.
சட்ட இடம் கொடுத்தா 5 தொகுதியில் கூட அவர் போட்டியிடுவார், ஜெயிக்கணும்ல. விஷயத்துக்கு வருவோம். என்னன்னா, ஒரு இடத்துல பேசும்போது பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களாக நியமிக்கப்படுபவர்கள் எல்லாருமே RSS தொடர்புடையவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி அவர் இதை பேசியிருக்காரு. எப்போனா 2018 நவம்பரில் பேசியிருக்காருண்ணே. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மிசோரமில் ஐஸ்வால்னு சொல்லிட்டு அதனுடைய முக்கியமான நகரத்தில் ஒரு பேரணி, அந்த பேரணியில் பேசும்போது சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து துணைவேந்தர் ஆவதற்கோ பல்கலைக்கழகத்தில் வந்து துணைவேந்தர் ஆவதற்கோ ஆளுநர் ஆவதற்கோ உங்களுக்கு வந்து ஒரே ஒரு தகுதி தான் வேணும், அது என்ன RSS உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். 2018 அவர் பேசியிருக்காரு, இப்போ இங்கே பேசிட்டார் போல. பேசின உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் கடுப்பாயிட்டாங்க.
சரி, 10 வருஷமா பாஜக தான் ஆட்சியில் இருக்கு.
ஆமாம், அதனால் கடுப்பாக என்ன சொல்லிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு.
அதனால
சொன்னதற்கு பிறகு வந்து முன்னாள் துணைவேந்தர்கள், இந்நாள் துணைவேந்தர்கள், இப்படி வந்து நிறைய முக்கியமான கல்வியாளர்கள்லாம் ஒரு கூட்டு கடிதம் எழுதிட்டாங்க. அந்த கூட்டு கடிதம் 181 கல்வியாளர்கள்ங்க, எல்லாரும் அவங்களுடைய பேரை தெளிவாக போட்டு அதில் கையெழுத்துலாம் போட்டிருக்காங்க. IIM director, Delhi Jawaharlal Nehru JNUடைய director, இப்படி நிறைய யூனிவர்சிட்டிய வைஸ் சான்சலர், அப்படி எல்லாருமே கடிதம் எழுதி ராகுல் காந்தி வந்து எங்களை இழிவுபடுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதிருக்காங்க. அந்த கடிதத்துடைய தலைப்பு சொல்லு.
சமீபத்தில் குரு பயிற்சி நடந்தது. அதில் வந்து சிலருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு சரியில்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க நண்பத்தில்.
ராகுல் காந்திக்கு மகராசியா?
ஒருவேளை ராகுல் காந்திக்கு என்ன, நீ ஏப்பா செய்தி சொல்லாம ஜோசியம் பார்க்குறன்ற மாதிரி கேட்கக்கூடாது. நான் என்னன்னா, ராகுல் காந்திக்கு நாக்குல சனியா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ம் ம் ஓகே.
எதுனா வாயை விட்டுட்டு கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற மாதிரி இவங்க வாத்துக்கு சனாதனத்தை பத்தி பேசி விட்டாங்க, இந்தியா பூரா வெடிக்குது, அதுக்கு வழக்கு போட்டு அவங்க வான்னு கூப்பிட்டு இருக்காங்க. இப்ப இவரு RSS பத்தி இழுத்துருக்காரு. இப்ப உடனே தேர்தல் நேரத்துல இதெல்லாம் தேவையா பப்பு சி அப்பு ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, இதெல்லாம் டிஃபமேஷன் கேஸ்ல வந்துடும், அண்ணன் உள்ள போறாரு.
ஐயா இல்லையா இல்லையா, நான் வந்து பொதுவாதாயா நான் சொன்னேன், நான் வேற எல்லாம் ஒண்ணும் இல்லையா.
சரி ரைட்டு. இப்போ என்ன அந்த கடிதத்தினுடைய தலைப்பு, டார்ச் பியரர்ஸ் பீயிங் டார்ச், அதாவது ஒளி தருபவர்கள் எரிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற அடிப்படையில், அதாவது நாங்கள் நாட்டினுடைய உயர்கல்விக்காக வந்து நிறைய பணியாற்றுறோம், எங்களுடைய கல்வி தகுதி, எங்களுடைய பாஸ்ட் ரெக்கார்டு, நாங்கள் ஒரு பல்கலைக்கழகத்தை எப்படியெல்லாம் தொலைநோக்கு பார்வையோட கொண்டு போவோம்ன்ற அடிப்படையில் தான் எங்களுக்கு துணைவேந்தர் அப்படிங்கிற அந்த பதவி அளிக்கப்படுதே தவிர்த்து நாங்கள் வெறுமனே ஒரு இயக்கத்தினோடு தொடர்புடையவர்கள்ன்றதுனால அந்த பதவி அளிக்கப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக குற்றம் சாட்டி ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே ஒன்று மாட்டினார் தெரியுமா? அது எப்படி குற்றம் செய்பவர்கள் எல்லாம் இந்த பேர்ல இருக்காங்க, அதே போல இதுவும் வருதா வருதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரைட்டு.
Wait and see.
இப்போ என்னன்னா இந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்டை போட்டு இவங்கெல்லாம் ஆர்எஸ் தொடர்புடையவங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டிருந்தாருன்னா அதில் ஒரு நியாயமான காரணங்கள் இருந்திருக்கலாம். பட் இப்படி சொல்கிறது கொஞ்சம் ஒவ்வாமையாக தான் ஏற்படும்.
ஏற்கனவே சொல்லி நாடாளுமன்றத்திலிருந்து கட்டின அந்த பொறுப்புகள் இருந்து விடுபட்டு வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு போனீங்க, பாத்துக்குங்க ஐயா,
ஆமாம். ஸோ இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்குது. இப்போ அண்ணன் கூட சொன்னார், அது வந்து கூடா நட்பு, அது திமுக காரங்க சொன்னது.
கேடாய் முடியும்.
அதே கூடா நட்பு சொன்னவங்க தான் 2014க்கு பின்னாடி ஒரு தேர்தலில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, திமுகவும் காங்கிரஸும் ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் அப்படின்னு சொன்னாங்க. ரெட்டை குழந்தைன்னு ஒட்டி தானே இருக்குது, அப்புறம் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? சும்மா இருங்க, கூடா நட்பு கேட்டாலாம் முடியல, நல்லா தான் முடிஞ்சிருக்கு.
நேருவின் மகளே வா, நிலையான ஆட்சியை தா அப்படின்னா நாங்க பேசியிருக்கோம்.
இதுக்கு என்கிட்ட கவுண்டர் இல்லை.
பொதுவா பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில சில கருப்பு ஆடுகள் புல்லுருவிகள் இருப்பாங்க அப்படின்லாம் கமெண்ட்ஸ் இந்த சமீப காலமா வந்துட்டு இருக்கு.
ம், ஆமாம் ஆமாம், ராவுடைய உளவு ஏஜென்ட்டுக்கெல்லாம் கூட இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்னன்னா சவுக்கு சங்கர் கைது அப்படின்னாரு.
அவரும் ராவுடைய உளவு ஏஜென்ட்டாங்க.
ஐயா, நான் முன்னாடி சொன்ன தகவலுக்கும் இப்ப சவுக்கு சங்கர் கைதுக்கும் சம்மந்தம் இல்லை. சிலர் அந்த மாதிரி இருக்காங்க. நான் சொல்ல வரேன், காலையில விடிய காலம்பர தேனியில வைத்து ஹோட்டல்ல பழைய பப்பீஸ் ஹோட்டல்ன்றாங்க, அந்த இடத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்களாமா.
ம், ஓகே.
கைது செய்யப்பட்டது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் போன வேனு ஆக்சிடென்ட் ஆச்சு, அது கொலை முயற்சின்னு சொன்னாங்க.
ம்.
கூட 12 காவலர்கள் இருந்தாங்க. எப்ப அவங்க உயிரெல்லாம் பணைய வச்சு அந்த மாதிரியான வேலையை செய்வாங்களா அப்படின்ற கேள்வியை நான் மக்கள் பொறுப்புலேயே வச்சிடறேன் நான்.
இல்லை, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, திமுக தான் திட்டமிட்டு சவுக்கு சங்கரை கைது செய்யப்பட்டது, அவங்க வந்து அச்சுறுத்துறாங்க சவுக்கு சங்கரை அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அதாவது எனக்கு தெரிந்த, நான் பேர் சொல்லலை, எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவர் கிட்டத்தட்ட 30 வருடமா ஊடகத்துறையில் இருக்கார்.
ஓகே.
அவர் பகிர்ந்து கொண்ட தகவல் என்னன்னா, 2025 டிசம்பர் வரைக்கும் அவர் வெளியுறுவதற்கான வாய்ப்பு பிம்பிலிக்கு பிலாப்பி.
ம் ம் டிசம்பர்னா இன்னும் 1.5 வருஷம் இருக்குங்க.
இப்ப 24. ஆமா, ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 50 எஃப்ஐஆர், அதாவது போடக்கூடிய அளவிற்கான கம்ப்ளைண்ட்ஸ் கவர்மெண்ட் கிட்ட இருக்கான்.
இன்னும் 1.5 வருஷம் இருக்குங்க. ஆ. ம்
எல்லாமே ஆதாரப்பூர்வமா இருக்கு. இப்போ வந்து இவர் அரெஸ்ட் பண்ண அந்த செக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா, அரசை அவதூறாக பேசிட்டார், முதலமைச்சரை அவதூறாக பேசிட்டாரு, இல்லைன்னா மூத்த அமைச்சரை உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அவதூறா, இந்த மாதிரிலாம் இல்லை, அரசு அதிகாரியை பேசியிருக்கிறார்.
ம் ம்
ஏடிஜிபி அது எப்பேற்பட்ட ஒரு கண்ணியமான ஒரு பதவி, அவர் இருக்கட்டுங்க, அவர் மேல என்ன ஒரு ஆதாரம் இருந்ததுன்னா நீங்க ஒரு பத்திரிகையாளனா ஆதாரத்தை வச்சு நீங்க முன் வைக்கணும்.
ம் ம்.
அது இல்லாம பெண்கள் விஷயத்துல பெண்களை இழிவுபடுத்தி எல்லா பத்திரிகையாளர்களும் இதை தான் கோடிட்டு காட்டுறாங்க. அதாவது அவர் மேல இருக்கக்கூடிய நியாயம் எல்லாமே இந்த ஒரு விஷயத்தினால மட்டுப்பட்டு போச்சு.
இல்லை, அதில் ஒரு சிலர் நியாயமும் கற்பிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து டிபார்ட்மெண்ட்ல பெண்கள் வந்து இந்த மாதிரியான துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு ஒருத்தர் வெளிப்படுத்தினா அது எப்படி வந்து பெண்களுக்கு எதிரானதா இருக்கும்? அது வந்து ஆணாதிக்கத்தை எதிர்க்கிறது தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏங்க நீங்க அந்த வீடியோ பார்த்தா தெரியும், அவங்க பெண்கள் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு இல்ல, போய் அவருடைய அழகுல மயங்கி விழுறாங்க, ஏன் விழுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு.
இல்ல இல்ல, நான் சொல்றேன்னா இது என்ன சவுக்கு சங்கருடைய தரப்பை நியாயப்படுத்தக்கூட கூட சொல்லக்கூடிய ஒரு லாஜிக்கா இருக்கு.
ஆமா ஆமா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி சவுக்கு சங்கர் அவர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியினுடைய அவலங்களையும் குற்றங்களையும் எடுத்து சொன்னார், அதனாலதான் இந்த மாதிரிலாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம். 2 பேர்.
ஒன்னு வந்து சசிகலா, VK Sasikala, இன்னொன்னு எடப்பாடி கே பழனிசாமி.
எடப்பாடி. ஆ okay. ஓ
எப்போ ஆஃபீஸே நாங்கள் தான் வச்சு கொடுத்தோம், அரெஸ்ட் பண்ணால் நாங்கள் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே.
ஆஃபீஸினுடைய ஃபுல் செட்டப்பையுமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான் செய்து கொடுத்தார் அப்படின்ற ஒரு தகவல் வருது.
நீ நல்லா படுத்து தூங்கு தெய்வமே, கருத்து கணிப்பு நடத்தி நான் உன்னை பிரதமர் ஆக்குறேன்.
அது உண்மையா பொய்யா? நான் இப்ப அடுத்து அதான் சொன்ன வரேன், என்ன மாதிரியான மீம், நீ தூங்குத்தல நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மீம்ஸ் போட்டிருந்தாங்க.
ஆமா, கருத்து கணிப்பு நடத்தி நான் உன்னை பிரதமர் ஆக்குறேன் அப்படின்ற மாதிரியானதெல்லாம்.
ஏய் ஓ மீம்ஸ் எல்லாம் உடியா, முதல்ல என்னை காப்பாத்தி அப்படின்னு சொல்லி இப்ப கேட்கற மாதிரி ஒரு இது போட்டிருக்காங்க.
ஆமா, இப்போ என்ன சொன்னீங்கன்னா 2025 டிசம்பர் வரைக்குமா?
டிசம்பர் வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
அப்போ செந்தில் பாலாஜிக்கு இவருக்கு தான் போட்டின்னு நினைக்கிறேன்.
ஆமா இருக்கு.
பெரிய ரெக்கார்டு தான்.
ரெண்டாவது அரெஸ்ட் பண்ணி கோயம்புத்தூர் கவர்மெண்ட்ல கோர்ட்ல இருந்து வெளியில வரும்போது நீதிபதி முன் ஆஜர்படுத்திட்டு வரும்போது அப்ப பாத்தீங்கன்னா அவர் உடனே கோஷம் பண்றாரு, ஸ்டாலின் ஊழல் பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாப்ல.
ம். சரி.
எப்பா அந்த அரை கிலோ கஞ்சா அவன் கார்ல இருந்து கைப்பற்றிருக்காங்க, அதெல்லாம் என்னப்பான்னு சொல்லி அங்கிருந்து கூட்டத்துல இருந்தவங்களாம் கேட்டிருக்காங்க.
இல்லை, இவர் தான் வந்து அந்த ஜாதிக் சாஃபர் விஷயத்துல புலனாய்வுலாம் செய்தாரு. ஏங்க அதுக்காக சாம்பிள் வாங்கியிருப்பாருங்க. என்னங்க நீங்க இதெல்லாம் நியாயமாங்க?
இருந்தாலும் கஞ்சா அப்படிங்கிறது ஒரு சந்தேக கண் பார்வையோட பார்க்கப்படுது.
ம்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் கூட பேசும்போது அந்த வார்த்தையை அவர் தவிர்த்திருக்கலாம். ஆனா ரொம்ப ஒரு ஜென்டிலா அவர் கொடுத்திருந்தார்.
ம். ஆமா,
அந்த வார்த்தையை யாரு ஏடிஜிபி அருண் சாரை பத்தி பேசின வார்த்தையை தவிர்த்திருக்கணும்னு சொன்னாப்ல.
அது பெண்கள் குறித்த
அதே கஞ்சா மேட்டர் சொன்ன உடனே வச்சது யாரு அப்படின்னாப்ல.
இல்லடா, அப்படி யோசிச்சு பார்த்தா திமுக காரங்கெல்லாம் உள்ளதானே இருந்திருக்கணுன்ற மாதிரி.
சமீப காலமா பாத்தீங்களா கஞ்சா விற்கிற யாருமே அரசுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல.
ஆமா.
நிறைய தகவல் அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் தனக்கு சாதகமா ஆளுங்கட்சி பயன்படுத்திக்கிட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சா அதுக்கும் தகவல்கள் இருக்கு. இவர் அதிகமா பேசிட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சா அதுக்கும் தகவல்கள் இருக்கு.
ஆமா.
எது எப்படி இருந்தாலும் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், தவறு இருந்தால் அதற்கான விளைவுகளை சந்தித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதான் இருக்கு. இருந்தாலும் அடுத்து என்ன நடக்கும்?
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் அவர் வந்து முதல்ல எனக்கு என்னுடைய வீட்டை யாரோ கண்காணிக்கிறாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பயத்தை ஒரு புகார் கடிதமாக தெரிவிச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு 2 நாள் கழித்து காணாமலும் போயிருக்கிறாரு. 2 நாள் கழித்து, அதாவது காணாமல் போன 2 நாள் கழித்து அவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்காரு. எரிந்து ஒரு அணைந்து, ஆமாம், அதாவது ஒரு எரிந்து அணைந்த சடலம், முழுமையாகவும் எரியலை, முழுமையாக எரியாமலும் போகல, ஒரு எரிந்து அணைந்த சடலமாக கைப்பற்றப்பட்டிருக்கு.
அதுவும் கையெல்லாம் கட்டப்பட்ட நிலையில. ஆனா ஆரம்பத்துல தற்கொலைன்னு தானே சொன்னாங்க.
ஆமாம், இல்லை யாராவது வந்து எரிந்து அப்படி தற்கொலை பண்ணிக்குவாங்கன்னு நமக்கு தெரியல.
கையை கட்டிட்டு எப்படி தற்கொலை பண்ண முடியுன்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், இன்னொரு பக்கம் என்னன்னா இதுக்குள்ள வந்து காரணம் வந்து காங்கிரஸ்லேயே இருக்கிற இன்னொரு தலைவர் தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. அந்த காங்கிரஸுடைய தலைவர் பெயரும் வந்து இப்போ ரொம்ப அடிபட ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை கிளப்பியிருக்கு. கோஷ்டி சண்டைங்கிறது கோஷ்டி மோதல்ங்கிறத தாண்டி இன்னைக்கு கோஷ்டி ஆமாம் அந்த அளவுக்கு போயிடுச்சு.
கொலை வரைக்கும் போயிருக்கு.
அப்படிங்கிறப்போ நெல்லை காங்கிரஸில் நடந்தது வந்து ஒரு சமூக ஒழுங்கு சீர்கேட்டினுடைய உச்சம். இதை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கையாள தெரியலை, அவருக்கு இப்போ காவல்துறையை வந்து ஒழுங்காக கட்டுப்படுத்தவோ செயல்பட வைக்கவோ திராணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் வந்து கடுமையாக ஒரு கண்டனம் தெரிவித்து அவர் ஒரு கடிதம் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இது வந்து உண்மையாகவே நெல்லை வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் ஏற்படுத்தியிருக்கு.
இறந்தது வந்து சாதாரண ஆள் கிடையாது, காங்கிரஸ் பிரமுகர், அதுவும் மாவட்ட அளவுல அவர் ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர்.
ம்
இதற்கான பதில் அப்படின்ற மாதிரி மறுபடியும் அடுத்தடுத்து நிகழ்வுகள் நடக்காம சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு அரசுகிட்ட இருக்கு.
ம்
ரெண்டாவது, இது சம்பவம் நடைபெற்ற இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்லை.
ம்
பொதுவாகவே அங்கு ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட தூக்கிடுவாங்க, பொருள் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல
அப்படி இல்லை இல்லைங்க, எங்கள் ஊர் ரொம்ப நல்ல ஊருங்க. சொல்லுங்க.
ஆடா பாவி, உங்க ஊருன்றதுக்காக நல்லா நல்லா சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது.
அங்கே அல்வா கொடுக்குறவங்க தான் அதிகம், அதிகம் அருவா தூக்குறவங்களாம் அதிகம் கிடையாது.
சரி ஓகே அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாம்.
இருந்தாலும் இதை அரசு கவனம் செலுத்தணும். மற்ற விஷயங்கள் போல லூஸ்ல விட்டா அப்படின்னா இது மறுபடியும் வேற பிரச்சனைகள் ஆவதற்கான அப்பப்போ தினம் தினம் புது புது தகவல்கள்லாம் வந்துட்டே இருக்கு. இது அப்படி இருந்துக்குமா இப்படி இருக்குமா, இன்னைக்கு வரைக்கும் அந்த தகவல் தான் வருது இல்லையா, போலீஸினுடைய புலனாய்வு அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு போச்சு அப்படின்றது கேள்விக்குறியா தான் இருக்கு.
ஆனால் உண்மையாகவே இந்த அரசியலில் வந்துட்டு போட்டி பொறாமைக்காக ஏற்படக்கூடிய கொலைகள் வந்து இந்த அளவுக்கு போகுன்றதுக்கு வந்து இந்த 21ஆம் நூற்றாண்டில் 2024 கூட இப்படி ஒன்று நிகழுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த சம்பவம் நடந்திருக்கு.
சில கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, தம்பி இதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கு.
இப்போ நிறைய பேருக்கு அது பழகி போன ஒரு நார்மலைஸ்டான விஷயமா இருக்கலாம். ஆனாலும் கூட அந்த அரசியல் கொலைகள் என்பது வந்து ஜனநாயகத்திற்கே நல்லதில்லை. அதனால் இது வந்து கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டியதும் கட்டுப்படுத்தப்பட வேண்டிய ஒன்றும். ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு இதுவும் ஒரு கரும்புள்ளியாகத்தான் அமையும் அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிட்டு அவர் செயல்படணுங்கிறத கேட்டுக்கோங்க.
சென்னையில ஆயிரம் விளக்கு பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பூங்கா நைட்டு 9 மணிக்கு ரெட்வீலர் வகையை சார்ந்த தடை செய்யப்பட்ட, வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை செய்யப்பட்ட வகை நாயை லைசன்ஸே இல்லாமல் அது ஒரு 2 நாய் வச்சிருந்திருக்காப்புல.
ம்
அதனுடைய உரிமையாளர் புகழேந்தி. அவர் வந்து வாக்கிங் போறதுக்காக பார்க்க கூட்டு வராரு. அங்க இருந்த பார்க்கினுடைய காவலாளியினுடைய பொண்ணு அதை போட்டு கடிச்சு சொல்றதுக்கே முடியல.
ம்
அந்த படத்தை உங்க முன்னாடி காட்டக்கூட முடியாது, அந்த வீடியோவையும் உங்ககிட்ட காட்ட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது கொடூரமா இருக்கு. தலையினுடைய மேல் பகுதியை அப்படியே கடிச்சு இழுத்துருச்சு. உண்மையிலேயே அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் என்னுடைய பார்வை வேற மாதிரி இருந்தது. இப்படி ஒரு தாக்குதலுக்குள்ளான அந்த பெண்ணுக்கான நியதி நேர்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்றதான் கேள்விக்குறியா இருக்கு. இது சம்பந்தமா சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருந்தாரு, விலங்குகள் நல ஆர்வலர்கள் அப்படின்ற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தி ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு பேட்டியை கொடுத்தாரு. ஐயா, நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, தயவு செய்து அந்த வீடியோ, அந்த குழந்தை 5 வயசு குழந்தையா, அந்த குழந்தை இந்த நாய் கடி வாங்குறதுக்கு முன்னாடி அந்த குழந்தையினுடைய போட்டோவையும் போட்டிருக்காங்க. எவ்வளவு ஒரு அழகான குழந்தை, ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய குழந்தைய இதுதான் வந்து பார்க்கப்படுமா? லைசன்ஸ் வாங்காம வச்சிருக்காப்புல, நடவடிக்கை எடுத்திருக்காங்க, புகழேந்திக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மீதெல்லாம் அங்க இருக்கிற ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, 3 தடவை நாங்க போய் அவன் வீட்டுல போய் சொல்லியிருக்கோம். அவன் என்ன சொல்லிருக்கான், அந்த புகழேந்தி
இதுக்கு முன்னாடியே 2 தடவை வந்து கடிச்சிருக்கு அந்த நாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குற்றச்சாட்டு.
என்ன சொல்லிருக்கா அப்படின்னா, அதாவது கடிச்சதுன்னா நான் பாத்துக்கிறேன், நான் ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிறேன்னு சொல்லி திமிரா சொல்லியிருக்காப்ல.
இல்ல, இது வந்து ஒரு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட நாய் வகைன்னு சொல்லப்படுது.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 23 வகையான நாய்களை வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை அவருமே படிக்கிறார். அதுல ஒண்ணு, இதுல என்னன்னா குடும்ப கட்டுப்பாடு அதுக்கு பண்ணியிருக்கணும்.
ம்.
அதை வந்து பிரீட் பண்ணக்கூடாது. அவன் பிரீட் பண்ணி 20,000 ரூபாய்க்கு குட்டி விற்கிறானாமா.
ஓகே. ஆமா, வித்துட்டு இருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டு. போலீஸ் வந்து இவரை காப்பாற்ற நினைக்குது.
நான் ஏன் வந்து ஒருமையில அவன் சொல்றேன்னா, ஒரு மனிதாபிமானமே இல்லாம, அதாவது விலங்குகள் நல ஆர்வலர்னு எப்படி ஏங்க ஒரு குழந்தை அது எப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட நாய்ங்கிறதுனால அதை தடை பண்ணியிருப்பாங்க.
ம்.
அது வேணுமா வேண்டாமா? அந்த நாயை நீங்க முதல்ல ஏன் வளர்க்குறீங்க?
இல்ல, அது ஒரு வேட்டை நாய் கூட கிடையாது. வேட்டை நாய் மனிதர்களை கடிக்காதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது வேட்டை நாய் கூட கிடையாது. அது மனிதர்களை துன்புறுத்துறதுக்காகவே ஸ்பெஷலா வந்து ப்ரீட் பண்ணப்பட்ட ஒரு இது.
ஜீன் மரபணு மாற்றப்பட்ட ஒரு வகையை சார்ந்ததா இருக்கும்.
ஒரு வகையை சேர்ந்தது சொல்றாங்க.
அப்படிப்பட்ட ஒரு நாய். ரெண்டாவது, அதை கடிக்கும் போது அவர் காப்பாற்ற கூட இல்லையாமாங்க. அவங்க மனைவி தான் வந்துட்டு அந்த நாயை போட்டு அடிச்சு பண்ணதுதான்.
அவங்களையும் கடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க.
அப்புறம் தான் அது போல அந்த குழந்தை வந்து அலறுது, அலறுற சத்திரத்தை கேட்டு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. கொடூரமான நிகழ்வு. சத்தியமா இதுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது மூலியமா நான் பதிவு பண்றேன். இது என்ன அரெஸ்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஏங்க விலங்குகள் நல ஆர்வலர்ன்ற லிஸ்ட்ல அவர் எப்படிங்க வருவார்? இது எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்ல, அதான், அதாவது என்னன்னா,
நீங்க எதுக்கு இவ்வளவு ஒரு மென்மையான போக்கு அப்படின்றதான் தெரியல.
அவருடைய பேட்டிங்கிறது எப்படின்னா, பட்டும் படாம தொட்டும் தொடாம இந்த விஷயத்துல வந்து யாருக்கும் பாதிப்பு இல்லாம பேசிடணுங்கிற மாதிரியான ஒரு இதா இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்கு. ஒரு இந்நேரம் வேற மாதிரி நடவடிக்கை எடுத்துக்கணும். ஒரு இதே வந்து ஒரு நல்ல சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சார்ந்தவர்களோ இல்லை வேற யாராவது வந்திருந்தாங்கன்னா உங்க நடவடிக்கை இப்படிதான் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். நான் அந்த பெண்ணுடைய வீடியோ, அந்த குழந்தையினுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா சத்தியமா சொல்றேங்க, எவன் பார்த்தாலுமே வேற மாதிரி தான் அவங்க அவ்வளவு கோவம் வரும். அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு. அந்த அளவுக்கு கொடூரமா தாக்கப்பட்டிருக்கு. உயிருக்கு ஆபத்தான நிலையில ஐசியூல தனியார் மருத்துவமனையில அந்த பெண் குழந்தை அனுமதிக்கப்பட்டிருக்கு.
இல்ல, இதுக்கு தான் நான் அந்த குழந்தையுடைய காணொலியை மட்டும் பார்க்கல. ஏன்னா அது ரொம்ப கொடூரமா இருந்தது. அண்ணா அந்த எமோஷன்ல பேசுறாரு. உண்மையாகவே இதற்கு முன்பு வந்து இல்ல, அந்த எமோஷன் நியாயமானது.
எமோஷன் இல்ல, விபத்து நடந்துருச்சு இல்ல, நீ அதுக்கு நடக்கணுமா, அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா.
இப்ப எல்லா விஷயங்களுக்கும் நம்ம என்ன பேசுறோம், நடவடிக்கை என்னன்றதான கேள்வியா இருக்கு.
ஆமாம்.
நடவடிக்கை நீங்க என்ன எடுத்தீங்க? ஏற்கனவே அந்த ஆள்கிட்ட 3 தடவை சொல்லிருக்காங்க, அது திமிரா பேசிருக்காங்க. பிளட் பேங்க் ஏதோ லேப் வச்சிருக்காப்ல போல இருக்கு.
புரியுது, புரியுது, புரியுது. இல்ல, அதாவது ராட்வீலர் நாயை வந்து சிலர் வளர்க்குறாங்க. வாக்கிங் கூட்டு வரும்போது கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அதோடைய வாயை வந்து, ஆமா, வாய்க்கு ஒரு பூட்டு மாதிரி வந்து போட்டு அதை வச்சு தான் அவங்க கொண்டு வருவாங்க.
ஷார்ட்டான இது கொடுத்துருவாங்க, வாய்க்கும் கப்பு போட்டு கொடுத்துருவாங்க.
ஏன்னா தன்னுடைய கண்ட்ரோலை மீறினா கூட யாரையும் கடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்படிப்பட்ட ஒரு நாயை வந்து முதல்ல வெளியே விட்டு அதை ஒருத்தர் கடிக்கும் போதும் கூட வேடிக்கை பார்க்குற மனநிலைகள் ரொம்ப கொடூரமானது.
இந்த சம்பவம் நடந்த பிறகு மக்கள் சண்டை போடுறதுக்காக போய் கேட்கறதுக்காக அவங்க வீட்டுல போறாங்க. அதுவும் ஒரு வீடியோ காணொலி வந்திருக்கு. அதுவும் ஜாலியா கூலா அந்த நாய் இருக்கு, இவங்களும் அங்க நின்று பேசிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானமே இல்லாம ஒரு திமிருத்தனத்தோட இருக்கிறாப்புல.
இல்ல, இது வந்து எப்படிப்பட்ட ஒரு மனநிலைங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லணும்.
அவருக்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கை இதுதானா?
வடகொரியா இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு அதிபர் இருக்கார் இல்லையா, கிம் ஜாங் உன். அவர் வந்து தன்னுடைய எதிரிகள் யாராவது இருக்காங்கன்னா அவங்கள அந்த மாதிரி ஒரு கூண்டுக்குள்ள தள்ளிடுவாராம். தள்ளி 40 நாய் திறந்து விட்டுருவாராம்.
கடிச்சு
அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். கடிச்சு இதுதான் இது மாதிரியான ஒரு மனநோய் பிடித்தவர்களுடைய
சத்தியமா ஒரு சைக்காட்டிஸ்ட்லாம் அந்த ஆளை வந்து ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் வேண்டிய நடவடிக்கைகள் கடுமையா எடுக்கணும். இந்த மாதிரியான தடை செய்யப்பட்டன இப்போ உடனே ப்ளூ கிராஸ் வந்துடும். ஏன்னா பண்ண உடனே அந்த நாயின் உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாமல் நாயும் பாதுகாக்கப்பட வேண்டிய ராதாகிருஷ்ணன் சார் சொல்றார், பேட்டியில சொல்றாரு. சார் என்ன சார் நடக்குது, நீங்க சட்டப்படி என்ன எடுக்கணுமோ தயவு செய்து எடுங்க சார்.
இல்ல, அதாவது விலங்குகள் நலம் அப்படின்ற பேர்ல வந்து புலியெல்லாம் நம்ம வீட்டுல வளர்க்க முடியாது. அது மாதிரியான ஒரு டேஞ்சரஸான அனிமலை நம்ம வளர்க்கறது.
அது புலி கூட இல்ல, பேய்.
இந்த தமிழக காவல்துறையினுடைய ஒரு குற்றப்புலனாய்வு இணையதளம், அதாவது குற்றவாளிகளுடைய பெயர், அவங்களுடைய முகம், அதாவது அவங்களுடைய ஃபோட்டோ, அதையும் தாண்டி அவர்களுடைய இன்ன பிற இதர விவரங்கள் அனைத்தையும் சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு தளம்னு அந்த தளத்தை ஹேக் பண்ணிருக்காங்க.
அது என்னன்னா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா எங்கேயோ கடிச்சிட்டான்.
ஆமாம், கடிச்சா யார் விசாரணைக்கு வராங்களோ அவங்களே கடிச்சிடுறது, அந்த மாதிரியான வேலையை பண்ணியிருக்காங்க. ஃபால்கன் பீட்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் போட்டிருக்கு. ஏற்கனவே இவங்க வந்து எல்லாத்தையும் ஹேக் பண்ணி எடுத்து அதை டார்க் வெப்ல போட்டு இது விற்பனைக்கு இருக்கு, வேணுமா வேணுமான்னு சொல்லி கூவி கூவி வித்துருக்காங்க.
ஆனா முதற்கட்ட தகவல் என்ன தெரியுமா? ஹேக் செய்யப்பட்டிருக்கு, அதை ரெக்டிஃபை பண்றதுக்காக ரெக்கவர் பண்றதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு, தகவல்லாம் எதுவுமே திருடப்படல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருடன் வீட்டுக்குள்ள வந்துட்டான், பணத்தை பார்த்துட்டான், ஆனா பணத்தை எடுத்துட்டு போகல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஓ, கடந்த வருடம் செப்டம்பர் மாதமே வந்து தமிழ்நாட்டினுடைய crime and criminal tracking network system CCTNS அந்த இணையதளத்தை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாச்சு. அந்த நேரத்திலேயே அது குறித்து விசாரணை நடத்தப்படும்னா சொன்னாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ என்னன்னா முக அடையாள மென்பொருள் செயலி, அதாவது ஃபேஸ் ரெகக்னிஷன் சாஃப்ட்வேர் FRSன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு வந்து சில இணையதள குற்ற விசாரணைகள்லாம் நடந்திருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நிறைய காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அதில் வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஒரு 54,000 காவலர்கள், 62 IPS officer உட்பட. அவங்கெல்லாம் வந்து இதில் இந்த கிரிமினலுடைய ரெக்கார்டு, இந்த FIR உடைய ரெக்கார்டுன்னு சொல்லி நிறைய இதை தேடி
தம்பி நீ நான் என்னன்னா நீ ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ற. நான் என்ன சொல்றேன்னா, இதை வச்சு அவன் என்ன பண்ணுவான்? பேப்பர் எடைக்கு போட்டு காசு சம்பாதிப்பானா? என்ன பேர் எப்படி இது எப்படி காசு பண்றது எப்படி?
பேப்பர், அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன்.
இல்ல 4 பிட்காயின் வாங்குவானா?
இப்போ நிறைய 54,000 காவலர்களுடைய தகவல் இருக்குது. இப்போ நான் இந்த ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய முழு விவரங்களையும் சொல்லி நான் ஒரு காவலர்னு அவன் நம்ப வைக்க முடியும் ஃபோன் பண்ணி ஒருத்தரை. அதற்கு பிறகு உங்கள் மேலே ஏற்கனவே ஒரு FIR இருக்குது. 9 லட்சம் FIR உடைய தகவல்கள் திருட்டு போயிருக்குங்க.
ஓ, கம்ப்ளீட் டீடைல்ஸ் அவன்கிட்ட இருக்கு.
ஆமாம், 9 லட்சம் FIR. அதில் ஒரு FIR மேலே உங்களுடைய அந்த இதை கேஸ் சொல்லி, ஆமாம், இப்போ ஒரு 1000 ரூபா கொடுங்க, 5000 ரூபா கொடுங்க, 10,000 ரூபா கொடுங்க, கேஸ் பெருசாக இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட்டை வாங்கிட்டு, ஆமாம் இந்த FIR வந்து நான் உங்களுக்கு சாதகமாக முடிச்சு தரேன் அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருடைய தகவலும் அந்த FIRல இருக்கும்.
ஓ, அதை வச்சு அவன் காசு கேட்கலாம், லட்சங்கள். தம்பி வேணாம் தம்பி, ரொம்ப பேசாத. ஸ்காட்லாண்டுக்கு அடுத்தபடியாக பெருமைக்குரிய
இல்லை, இதனுடைய இணையதளம்லாம் வந்து கல்கத்தாவில் இருக்கக்கூடிய அந்த ஹையர் அந்த சைபர் கிரைமால தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
ஓகே
ரொம்ப பாதுகாப்பான இணையதளம்னு சொல்கிறாங்க. அதையே ஹேக் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்றது ஒரு கேள்வி. 54,000 காவலர்கள், 9 லட்சம் FIR திருடு போயிருக்குன்னா அதனுடைய விளைவுகள் என்னவா இருக்குன்றது ஒன்று. 2022ஆம் ஆண்டு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. 75 வருடங்களுக்கு ஒரு குற்றவாளியினுடைய தகவலை சேமிச்சு வைக்கலான்ற சட்டம்.
வச்சுக்கணும்
ஆமாம், அந்த சட்டத்தின் அடிப்படையில் தகவல்கள் சேமிக்கப்படணும் அப்படின்னு சொல்லப்படும் போதே ஒரு பயம் இருந்துச்சு, இதெல்லாம் திருடு போனால் என்ன பண்ணுவீங்கன்னு.
தம்பி. இந்த 9 லட்சம் போனது, 54,000 காவலர் போனது, இதெல்லாம் வந்து நாங்கள் மருத்துவ அறிக்கை விட்டுருவோம் தம்பி.
அறிக்கை விடலாம் சரி, இப்போ அதில் பாதிக்கப்பட்டாங்கன்னா எப்படி சொல்லுவீங்க? அதாவது 9 லட்சம் FIRன்னு சொல்கிறாங்க, யாரை நீங்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு கண்டுபிடிக்க போறீங்க?
அதுக்குள்ள ஆட்சி மாற்றம் ஏற்படும். அது முந்தைய ஆட்சின்னு சொல்லி நாங்கள் நிலவிடுவோம், அப்புறம் அது இது இந்த ஆட்சின்ற மாதிரி சொல்லிடுவோம். அதெல்லாம் நிறைய காரணம் இருக்கு தம்பி, அதெல்லாம் நிறைய காரணம் இருக்கு.
டிஜிபியுடைய பதவிக்காலம் முடிஞ்சிடும், அவர் ஓய்வுக்கு போயிடுவார்.
என்னத்த போய் என்ன
கடைசியில் இது யார் தண்டனை அனுபவிக்க போகிறாங்கன்னு தெரில.
இப்போ ஹேக் பண்ணிட்டாங்க, தகவல் திருட்டாங்க, என்ன போ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
சவுக்கு சங்கரை கைது பண்ணீங்க, இந்த ஹேக்கர்ஸ் எல்லாம் விட்டுட்டீங்களேன்னு சொல்லி கேட்க தோணுது.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.